நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமினே நம. அத்தியாயம் பத்து. அற்புத ஆற்றலை உடைய ஆறு சக்கரங்களில் முதலாவதும் மிக முக்கியமானதுமான மூலாதார சக்கரம் முதுகுத்தண்டின் கீழ் ஆசனவாயின் மேற்பரப்பில் அமைந்துள்ளது. நான்கு இதழ்களை கொண்டு இரத்த சிவப்பு நிறத்தில் இச்சக்கரம் காணப்படும். நான்கு இதழ்களும் முறையே வ, ச, ஷ, ச என்ற எழுத்துக்களை கொண்டிருக்கும். இதன் மந்திர எழுத்து ந என்பதாகும். இச்சக்கரம் பிருத்வி தத்துவம் எனப்படும் பூமியின் குணங்களை கொண்டது. இதற்கு நான்கு மூலைகள் உண்டு. இதன் ஆதார லிங்கம் இச்சாசக்தியுடன் இணைந்துள்ளது. இதன் சிறப்பு வாய்ந்த மூலாதார சக்கரத்தில் அக்கால குறியீட்டில் நிமிடத்தை கடியா என்றும் வினாடியை விகடியா என்றும் அழைப்பார்கள். ஒரு கடியா அறுபது விகாடிகளை குறிப்பதாகும். ஒரு விகடியா என்பது இருபத்தி நாலு வினாடிகளை கொண்டது. ஆக அறுபது விகடியாக்கள் சேர்ந்து ஒரு கடியா என்பதாகும். அறுபது இன்ட்டு இருபத் இருபத்தி நான்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது. ஆயிரத்தி நா நானூற்றி நாற்பது டிவை வகுத்தல் அறுபது இருபத்தி நாலு நிமிடங்கள். ஒரு கடியா ஈக்கோட்டு இருபத்தி நாலு நிமிடங்கள். அதாவது இருபத்தி நாலு நிமிடங்களில் அறுநூறு முறை பர பரஹம்ச உச்சாடனம் நமது உடலில் தொடர்ந்து தாமாகவே உச்சாடனம் செய்து கொண்டிருக்கும். மூலாதார மூர்த்தியும் முழுமுதற் கடவுளுமான விநாயக பெருமான் இச்சக்கரத்தின் அதிபதியாகவும் ஆதாரமாகவும் திகழ்கிறார். இரண்டாவதாக சுவதிஷ்டான சக்கரம் மூலாதார சக்கரத்திலிருந்து இரண்டு விரல் கடை தூரத்தில் அமைந்துள்ளது. சுவதிஷ்டானம் சக்கரத்தில் ஆறு இதழ்கள் அடுக்காக அமர்ந்து அழகு சேர்க்கின்றன. இச்சக்கரத்திற்கு மூன்று மூலைகள் உண்டு. இதனுடைய மந்திர எழுத்து ம என்பதாகும். வெண்மையான நிறத்தில் தூய்மையான நீரின் குணங்களை கொண்ட இச்சக்கரத்தை தண்ணீர் தத்துவம் என்ற பெயரை கொண்டுள்ளது. இதன் ஆறு இதழ்களும் முறையே வ, இ, ம, ல என்ற எழுத்துக்களை கொண்டுள்ளது. இச்சக்கரத்தின் குருலிங்கம் கிரியாசக்தியுடன் இணைந்து செயல்படுகிறது. சுவாதிஷ்டானம் சக்கரத்தில் பிரம்ம தேவரின் பரமஹம்ச ஜபம் ஆறாயிரம் முறை குறிப்பிட்ட நாற்பது கடியா மற்றும் நாற்பது விகடியா என்று சொல்லக்கூடிய கால நேரத்திற்குள் ஜபிக்கப்படும். தொள்ளாயிரத்தி அறுபது நிமிடங்கள் என்ற காலத்திற்குள் பிரம்ம தேவரின் பரமஹம்ச மந்திரம் ஆறாயிரம் முறை நமது உடலில் உச்சரிக்கப்படும். இச்சக்கரத்தின் ஆதாரமும் அதிபதியும் பிரம்ம தேவர் ஆவர். மூன்றாவதாக மணிபூரக சக்கரம் சுவாதிஷ்டான சக் சக்கரத்திலிருந்து மூணு விரல் கடை தூரத்தில் அமைந்துள்ளது. இச்சக்கரம் நாபியின் அருகில் சுருள் சுருளாக நரம்புகளை சுற்றி கொண்டு நீல நிற வண்ணத்தில் பிரகாசிக்கும் நீலமணியாக வீற்றிருக்கின்றது. இதன் மந்திர எழுத்து ஹி என்பதாகும். பத்து இதழ்களின் அடுக்குகளை கொண்டு ல, த, அன, ட, ட, இத், ந, ப, இப், ப என்ற எழுத்துக்களுடன் பிரகாசமான கண்களின் ஒளியை போன்று கம்பீர தோற்றத்தை கொண்டிருக்கும். தமிழில் வடமொழியைப் போல ஒவ்வொரு எழுத்திற்கும் நான்கு வகை உச்சரிப்புகள் சப்தம் இல்லை. ஆகையால் ஆங்கிலத்தில் வடமொழிக்கு இணையான எழுத்து குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவாதிஷ்டான சக்கரத்தின் ஆதாரமும் அதிபதியும் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆவர். இங்கு சிவலிங்கம் ஞான சக்தியுடன் இணைந்து காணப்படுகின்றது. இதன் சிறப்பு அம்சம் அக்னியுடன் முத்திரையுடன் நாதத்திற்கு அடிப்படையாக ஆதாரமாக விளங்குவதாகும். நாபியில் இருந்துதான் நாதமே பிறக்கின்றது. ஆகையால் இச்சக்கரம் நாதத்திற்கு அடிப்படையாக விளங்குகின்றது. இச்சக்கரத்திற்கு அறுநூறு பரம் பரஹம்ச ஜபம் ஆறு கடியா மற்றும் நாற்பது விகடியா, அதாவது நூத்தி நாற்பத்தி நான்கு நிமிடங்களும் நூத்தி அறுபது வினாடிகளில் ஜெபிக்கப்படும். நான்காவது முக்கியமான சக்கரமான அநாகத சக்கரம் மணிபூரக சக்கரத்தின் மேல் பத்து விரல் கடை தொலைவில் இதயத்தின் அருகில் அமைந்துள்ளது. இச்சக்கரத்திற்கு இதய ஸ்நானம் என்ற பெயரும் உண்டு. பன்னெண்டு இதழ்களுடன் அற்புதமான மஞ்சள் ஒளியில் பிரகாசிக்கும். இச்சக்கரம் வார்த்தைகள் உருவாக்கும் ஸ்தலமாக வர்ணிக்கப்படுகிறது. வார்த்தைகள் என்பதில் முதல் எழுத்தான வ என்பதே இச்சக்கரத்தின் மந்திர எழுத்தாகும். பனிரெண்டு இதழ்களில் முறையே க, இக்க, க, க, இன்யா, ச, சக், ஜ, ஜா, ஞா, த, த எழுத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. இது வாயுஸ்தானம் என்றழைக்கப்படுகிறது. அநாகத சக்கரம் சரீரத்தின் தொடு உணர்வின் அதிபதியாக திகழ்கின்றது. இச்சக்கரம் லிங்க வடிவில் அமைந்துள்ளதால் இதன் அதிஷ்டான தேவதையாக ஆதாரமும் அதிபதியுமாக ஸ்ரீ ருத்ரர் வீற்றிருக்கின்றார். இதன் லிங்கம் பீஜ சக்தியுடன் இணைந்து பதினாறு கடியா நாற்பது விகடியா, அதாவது முன்னூற்றி எண்பத்தி நான்கு நிமிடங்களும் தொள்ளாயிரத்தி அறுபது வினாடிகளில் ஆறாயிரம் முறை இதன் பரஹம்ச ஜபம் ஒலிக்கும். ஐந்தாவதாக விஷுக்த சக்கரம் அநாகத சக்கரத்தின் மேல் பன்னெண்டு விரல் கடை தொலைவில் வெண்மையான நிறத்தில் அமைந்துள்ளது. பதினாறு இதழ்களை கொண்ட விஷுக்த சக்கரத்தின் முறையே அ, ஆ, இ, ஈ, யு, யூ, ர, ரு, ரி, இல், ரி, இல், ரி, ஈ, ஐ, ஓ, ஒ அம் அக. இச்சக்கரம் மீனின் வடிவில் அமைந்துள்ளது. இச்சக்கரத்தின் மந்திர எழுத்து ய என்பதாகும். இச்சக்கரம் காந்த ஸ்நானம் என காந்தஸ்தானம் எனப்படும் தொண்டைக்குழியின் அருகில் அமைந்துள்ளது. அக்னியின் ஜோதியை போன்ற ஒளியை கொண்ட இச்சக்கரம் ஜீவாத்மாவை அதிபதியாக கொண்டது. வாக்கு தேவதையான சரஸ்வதி ஸ்தானத்தில் அமைந்துள்ளது. இச்சக்கரத்தின் பிரசாத லிங்கம் ஆதிசக்தியுடன் இணைந்து ஆகாய முத்திரையில் அமைந்துள்ளது. இச்சக்கரத்தின் மந்திரம் இரண்டு கடியா மற்றும் நாற்பது விகாடியா நேரத்திற்குள் ஆயிரம் முறை பரஹம்ச ஜபம் இதனுள் ஒலிக்கும். அதாவது இருபத்தி நான்கு இன்ட்டு ரெண்டு ஈக்குவல் நாற்பத்தெட்டு நிமிடங்களும் நாற்பது இன்ட்டு இருபத்தி நாலு ஈக்குவல் தொள்ளாயிரத்தி அறுபது வினாடிகளும் பரஹம்ச ஜபத்தை ஆயிரம் முறை ஜபிக்க செய்யும். ஆறாவதாக ஆக்னேய சக்ரா. விசுத்த சக்கரத்தின் மேல் பன்னெண்டு விரல் கடை உயரத்தில் புருவ மத்தியில் குடிகொண்டுள்ளது. இச்சக்கரம் இரு புருவங்களுக்கு மத்தியில் அமைந்ததால் புருவ மத்திய ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக்னேய சக்கரத்தில் இரண்டு இதழ்கள் மட்டுமே உண்டு. அவை முறையே க்ரீ ஷ ம். இதன் மந்திரம் ஓம் என்பதாகும். ஆக்னேய சக்கரம் அதாவது ஒரு பொருளை குறித்து உறுதியான அறிவை ஏற்படுத்தும் பகுதியில் அமைந்துள்ளதால் விழிப்புணர்வின் அதிபதியாக இதன் ஸ்நான இத இதன் ஸ்தானம் செயல்படுகிறது. தங்கத்தின் வர்ணத்தில் ஒளிரும் இச்சக்கரத்தின் அதிபதி சர்வேஸ்வரரான ஈஸ்வரன் ஆவர். எல்லா உருவாக்கங்களுக்கும் இவ்விடமே காரணமாக அமை. பிரகாச முத்திரையுடன் ஒளிரும் இச்சக்கரத்தின் மகாலிங்கம் பராசக்தியுடன் இணைந்து ஆயிரம் முறை பரஹம்ச ஜபம் ரெண்டு கடியா அதாவது இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு ஈக்குவல் நாற்பத்தி எட்டு நிமிடங்களும் நாற்பத்தி ஆறு விகடியா அதாவது நாற்பத்தி ஆறு இன்ட்டு இருபத்தி நாலு ஆயிரத்தி நூத்தி நாலு வினாடிகளில் ஒலித்து கொண்டிருக்கும். இறுதியாகவும் ஏழாவதாகவும் அமைந்த மிக முக்கியமானதுமான சக்கரமே சகசிரார சக்கரமாகும். விசுத்த சக்கரத்தின் மேல் ஒரு சிறிய துளை பிரம்ம பிரம்மரந்திரம் என்று அழைக்கப்பட்ட அதனுள் அமைந்ததே சகசிரார சக்கரமாகும். இச்சக்கரம் அரசனுக்கு முடிச்சூட்டும் இடத்தில் அமைந்ததால் அனைவரும் இச்சக்கரத்தை மகுடமாகவே கருதுகின்றனர். இச்சக்கரத்தில் மட்டுமே ஆயிரம் இதழ்கள் அடுக்கடுக்காக அற்புதமாக அமைந்துள்ளது. இதன் மந்திரமும் ஓம் என்பதாகும். இப்பிரபஞ்சம் இயங்குவதற்கு காரணமாக அமைவது இச்சக்கரமே. ஞானத்தின் உறைவிடமாக இச்சக்கரம் கருதப்படுகின்றது. ஆனால் இதற்கு துவக்க புள்ளி என்று எதுவும் இல்லை. ஆகையால் இச்சக்கரம் சச்சிதானந்த ரூபம் என்று அழைக்கப்படுகிறது. சகஸ்ராரா சக்கரம் என்று அழைக்கப்படும் இச்சக்கரத்தின் அதிபதி ஸ்ரீ குருமூர்த்தியாக விளங்கும் பஞ்சமுக சதாசிவமாகும். இச்சக்கரத்தில் ஓங்காரலிங்கம் ஜோதிர்மயி சக்தியுடன் இணைந்துள்ளது. பிரணவத்தின் ஸ்தானமாக இச்சக்கரம் கருதப்படுகின்றது. விமல நானா முத்திரையை கொண்ட இச்சக்கரத்தில் ஆயிரம் பரமஹம்ச ஜபம் ரெண்டு கடியா நாற்பத்தாறு விகாடியா, அதாவது இருபத்தி நான்கு இன்ட்டு ரெண்டு ஈக்குவல் நாற்பத்தெட்டு நிமிடங்களும் நாற்பத்தி ஆறு இன்ட்டு இருபத்தி நாலு ஆயிரத்தி நூற்றி நாலு வினாடிகளில் உச்சரிக்கப்படும். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் நம் சரீரத்தில் இருக்கும் காற்று இச்சக்கரங்கள் இன்றி நமக்குள் பயணம் செய்யாது. வாயு இச்ச இந்த சக்கரங்களின் வழியாக பயணம் செய்வதையே பிராணன் என்று அழைக்கின்றோம். இதே வாயு நமது உடலில் பத்து விஞ்ஞான பாகங்களில் பத்து விதமான பெயர்களில் அமைந்துள்ளன. முக்கிய ஐந்து வாயுக்களான பிராணவாயு, அபான வாயு, வியான வாயு, உதான வாயு மற்றும் சமான வாயு என்பவையும் இவற்றின் கிளை அல்லது பிரிவுகளாக நாகவாயு, கூர்ம வாயு, குருகுல வாயு, தேவதத்த வாயு, தனஞ்சய வாயு இவையும் சேர்த்து பத்து வகையான வாயுக்கள் நமது சரீரத்தை ஆக்கிரமிக்கின்றன. இவை சமநிலையில் இல்லாவிட்டால் உடல் சீர்கேடு அடையும். அத்தியாயம் ஒன்பது தொடரும்.